மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் சனி. பொதுவாக பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதனுக்கு நெருங்கிய நண்பன் சனி பகவான்.
இந்த
ஜூலை பதினொன்று டு பதிமூணு புதனின் பார்வையில சந்திரன் வரார். அதாவது புதன் சந்திரன் வேதை பொருத்தம். இந்த வேதை பொருத்தம் வருமானத்தை குறைக்காது, ஆனால் வார்த்தைகளால் பிரச்சனைகளை உருவாக்கும்.
நீங்க
வழக்கறிஞர் அல்லது நீ உங்களுடைய வாழ்க்கை துணை வழக்கு வழக்கறிஞராக இருக்காருன்னா உங்களுக்கும் சரி அவருக்கும் சரி தொழில் வெற்றி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அஃபிஷியலாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டே வரீங்க, அதில் மாற்றமே கிடையாது.
இந்த
மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு தசமஸ்தானத்தில் சனி இருக்காரு, எனக்கு பதவி இழப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் சனி. பொதுவாக பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதனுக்கு நெருங்கிய நண்பன் சனி பகவான். ஒன்பதாம் வீட்டு அதிபதி அவர் பத்துக்கு வந்திருக்காரு. பதவி மாற்றம் ஏற்படும். உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்துறதே இந்த சனி பகவான் தான். ஆக்சுவலாக உங்களுக்கு குரு வந்து நல்லது பண்ண மாட்டார், குரு பாதகாதிபதி. ஆனால் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் சனி போல் கொடுப்பவர் எவரும் இல்லை இந்த மிதுன ராசிக்கு. பதவி மாற்றம், பொறுப்புகள் கூடுதல், இடமாற்றம் ஏற்படுதல், சொந்த வீடு வாங்குறது, சொந்த வீட்டை மேலே மாடி எடுத்து கட்டுறது, இல்லை டபுள் டபுள் பெட்ரூம்லேருந்து ட்ரிபிள் பெட்ரூம் ஆக்குறது, இப்படி ஏகப்பட்ட வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த இடமாற்றம் உங்களுக்கு ஏதாவது பாதகத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடமாற்றத்தின் போது உங்களுக்கு ஏதாவது அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டீங்கன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதாவது நம்ம ரெகுலர் செக்கப் போகிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் சில சிம்டம்ஸ் சொல்லுவாங்க, இது இது சரியில்லை, இது இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இது கொஞ்சம் ஆர்பிசி ஏற்றணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்குமே தவிர பெருசாக பாதிப்புகள் இல்லை. ஆனால் நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் வந்து ஜூலை பதினொன்னுலேருந்து ஜூலை பதினொன்று அந்த நாட்களில் நீங்கள் எங்கேயாவது வண்டியில் போகும்பொழுதோ இல்லை யாருக்கிட்டையாவது பேசும்பொழுதோ கவனமாக பேசணும். இந்த ஜூலை பதினொன்று டு பதிமூணு புதனின் பார்வையில் சந்திரன் வரார். அதாவது புதன் சந்திரன் வேதை பொருத்தம். இந்த வேதை பொருத்தம் வருமானத்தை குறைக்காது, ஆனால் வார்த்தைகளால் பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு, அது குடும்ப தலைவியாகட்டும் தலைவர்களாகட்டும், ஆரோக்கிய விஷயத்துல மாத கடைசிக்கு மேலே தான் உங்களுக்கு சங்கடம் வரும். இப்போதைக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் அவர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு அமோக வளர்ச்சி ஏற்படுத்தும். நீங்க வழக்கறிஞர் அல்லது நீ உங்களுடைய வாழ்க்கை துணை வழக்கு வழக்கறிஞராக இருக்காருன்னா உங்களுக்கும் சரி அவருக்கும் சரி தொழில் வெற்றி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அஃபிஷியலாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டே வரீங்க, அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்காரு, பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். உங்களுக்கு பாவி கிடையாது, ஆனால் அவர் தான் யோகாதிபதி. அதனால யோகாதிபதியான சனி பத்தாம் இடத்துல இருப்பது தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். சரி, படிக்கின்ற குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னா மேல் படிப்புக்கு இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை இருபத்தாறு வரைக்கும் மேல் படிப்புக்காக ஃபாரின் போகணும், இல்லை மேல் படிப்புக்காக வெளியூருக்கு போய் படிக்கணும் அப்படின்னா தாராளமாக போகலாம். அதுக்கப்புறம் அப்படின்னா நீங்கள் வெளியூருக்கு போகிறத விட உள்ளூரில் இருக்கிறது, குடும்பத்தோடு இருக்கிறது மேன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா சனியின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது கடல் கடந்த பயணத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு தசமஸ்தானத்துல சனி இருக்காரு, எனக்கு பதவி இழப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இருக்கிற வேலையில மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பொதுவாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா ஏதாவது கெடுதல் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த கவர்மெண்ட்ல இருக்கிற மாதிரி உங்களை பிடிக்கலையா தண்ணி இல்லாத காட்டுக்கான மாத்துன்ட்டு ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாதி இடத்துல தண்ணி இல்லை, அது வேறு விஷயம். அதனால் நீங்கள் வந்து உடனே வந்து இது வந்து ஒரு தண்டனையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைத்து அதன் மூலமாக வெளியே வெளிமா வெளி இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக நீங்கள் வெள்ளி, தங்கம், வைரம் இது சம்பந்தமாக விலையுயர்ந்த பொருட்கள் சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை இந்த electronic gadgets, mobile phone, cameras இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ்லாம் இந்த மாதம் பெரிய வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாத முற்பகுதியில் செலவுகள் ஏற்படும். கடல் கடந்த பயணத்தின் மூலமாக மாத பிற்பகுதியில் உங்களுடைய உடன் பிறந்தோரின் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக உங்களுடைய டிராவலை ஸ்கிப் பண்ணுறதுக்கு அல்லது போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார நீங்கள் ஃபாரின் போகலாம். அப்படி இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் தள்ளி போகும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த ராசியில் பிறந்த, அதாவது மிதுன ராசியில் பிறந்த குடும்பஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், வருமான அதிகரிப்பு போன்ற விஷயங்களால் சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள் திருமண யோகம் கைகூடும். அதாவது இந்த குரு பலம் வருதுன்னு சொல்லுவாங்க.
ஏழாம் இடத்திற்கோ இல்லை ராசிக்கோ குரு பார்வை இருந்தாலோ இல்லை குரு இருந்தாலோ அது குரு பலம். குரு பார்வை இருந்தால் குரு பலம்னு சொல்லுவாங்க. இப்போ லக்ன ராசியிலேருந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதனால குரு பலம் இருக்கு. அந்த குரு பலம் உங்களுடைய திருமண யோகத்தை கைகூடி நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது லவ் மேரேஜ் நடக்குமான்னு கேட்டால் லவ் மேரேஜுக்கு வாய்ப்புகள் குறைவு. நீங்களா பார்த்து செய்ய முடியாது. பெற்றோரின் அனுமதியோடு குடும்பத்தாரின் அனுமதியோடு நடத்தக்கூடிய திருமணமாக இருக்கும். அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். ஆடி மாதம் பிறக்கிறதேன்னு கவலைப்படாதீங்க. ஆடி மாசத்துல பேசி வச்சுக்கலாம், திருமணம் தான் பண்ணக்கூடாது. ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் நீங்கள் திருமணத்துக்கு உண்டான முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மிதுன ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? கன்சல்டேஷன் பிஸ்னஸும் பிஸ்னஸ் தான், சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸும் பிஸ்னஸ் தான், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் தான். இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுகின்ற கடினமான உழைப்பு ஏற்படுகின்ற நேரம். இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் செலவாகணும். அந்த செலவு எப்படி ஆகும்னா, ஒன்றா அரசாங்கத்துக்கு செலவு பண்ண வேண்டியது, இல்லை ஏதாவது ஸ்டாஃபுக்கோ இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ சின்ன சின்ன மைனர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கெல்லாம் மாத பிற்பகுதி காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா அவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு வராமல், அடுத்தவங்களுக்கு சங்கடம் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தையும் நீங்கள் பேணி பாதுகாத்து கொள்வது நல்லது. நெருப்பு சார்ந்த விஷயங்கள் சற்று கவனம் தேவை. அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஜூன் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய நிலத்தில் அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட்டில் வியாபார வளர்ச்சி ஏற்படும். ஆனால் ஜூலை பதினஞ்சு தேதியிலேருந்தே உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு மந்தத்தன்மை தெரியும். அதற்கு காரணம் என்னன்னா, நாலாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சியாக போறார் ஜூலை இருபத்தெட்டு. இந்த நாலாம் இடத்திற்கு பூமி ஸ்தானத்திற்கு பூமி காரகன் பயிற்சியாகும் பொழுது எந்த கிரகங்களின் பார்வை இல்லை, எக்ஸப்ட் சனியுடைய பார்வை. உங்களுடைய நிலம் சார்ந்த வழக்குகள் சிக்கல் கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் சிக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் எந்த விதமான இந்த டாக்குமெண்ட்ரி ப்ரா ப்ரொசீஜர்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். நீங்கள் ஏதாவது பட்டா இல்லை பட்டாவை மாற்றி கொடுத்துட்டேன், இல்லை வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வில்லங்க சான்றிதழ் தப்பாக கொடுத்துட்டேன், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா லீகல் ப்ரொசீடிங்ஸ் உங்கள் பேரில் எடுக்கிறதுக்கு யாரும் தயங்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது வீடு வாங்குறீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ரி ப்ரொசீஜர்ஸ் கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் அதில் எதெல்லாம் இருக்கணுமோ அதை கம்பல்சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சிட்டா, பட்டா, அடங்கல், அதுக்கப்புறம் வந்து வில்லங்க சான்றிதழ், இதெல்லாம் கரெக்டாக. அதுக்கப்புறம் மூலப்பத்திரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு சறுக்கல் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு அலையிற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? எங்களுக்கு நிம்மதி வேணும் சார், கஷ்டம் இருக்கக்கூடாது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடாது, அதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னா மகான்கள் தரிசனம் அல்லது சித்தர் வழிபாடு செய்வது சிறப்பு. மகான்கள்னா யாருன்னா ஆன்மீகத்தில் ஒரு உச்ச நிலையை அடைந்தவர்கள், அவங்கெல்லாம் மகான்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவர், சிருங்கேரி பெரியவர், இவர்கள்லாம் மகான்கள். அவங்களுடைய தரிசனம் பண்ணுங்க. அவங்களுடைய ஜீவ சமாதி இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மெடிடேட் பண்ணுங்க. சித்தர் வழிபாடு செய்யறது, வள்ளலார் போன்ற சித்தர்கள் வழிபாடு செய்யறது, அது மாதிரி வந்து கோரக்கர், போகர், கொங்கணவர் இவங்களுடைய சித்தர்கள் வந்து அந்தந்த ஊரில் இருக்குது. அங்கே எங்கே இருக்கோ, உங்கள் ஊரில் இருக்கோ. இப்போ வந்து நான் இருக்கிறது சென்னை, ஆனால் எனக்கு வந்து போகர் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து பழனிக்கு டெய்லி போக முடியாது. ஏன்னா போகருடைய ஜீவ சமாதி பழனியில் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு தடவை போனால் பரவாயில்ல, டெய்லி போய் தரிசனம் பண்ண முடியாது. இதில் பியூட்டி என்னென்னா அங்கே பழனியில் இருக்கிறவங்களே பாதி பேருக்கு தெரியாது, போக மாட்டேங்கிறாங்க. என்றைக்குமே பக்கத்தில் இருக்கும்போது அருமை தெரியாது, தூரத்தில் இருக்கிறவனுக்கு தான் அதனுடைய அதனுடைய சைஸ் ரொம்ப பெருசாக தெரியும். இப்போ மழை பழனி மலை எனக்கு பெருசாக தெரியும், அங்கே இருக்கிறவன் இங்கே பழனி இங்கே தான் சார் இருக்குது, அவங்களுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ், அதாவது டெய்லி பார்க்குறதுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியல, அவ்வளோதானே தவிர அவங்களுக்கு போகக்கூடாதுன்ட்டு இல்லை. அதனால் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள், அதுவும் சென்னையில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு மேலே சித்தர் சமாதிகள் இருக்குது, அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணுங்கள். அது பேர் என்ன, திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள், அக்கறை அம்மாளுடைய சித்த ஜீவ சமாதி இருக்குது. இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு தரிசனம் செய்து வாருங்கள். முடிஞ்சதுன்னா ஒரு தடவையாவது தென்குடி திட்டைக்கு சென்று குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். குருவின் அருளால் நல்ல நண்பர்களும் நல்ல வாழ்க்கை துணையும் நல்ல வியாபாரமும் அமைந்து வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பமுள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் செவன் டூ அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.